ஆனந்த பூங்காற்றே.
மது, வரு, எழுந்துருங்க. ஏண்டி மணி 10 ஆகுது, எழுந்துறி. ஏ மது, மது.
அம்மா என்னம்மா தூக்கத்துல நை நைன்ற?
ஆமா, நை நைன்றாங்க. அப்படியே 12 மணிக்கு 1 மணிக்கு வந்து எழுப்புறேன் நானே. எரும மாடுங்களா, காலையில 10 மணி ஆகுது, ஏந்திருங்க.
அம்மா இன்னைக்கு லீவுமா, எங்கம்மா போக போறோம்? ஏம்மா இப்படி பண்ற?
ஏண்டி லீவா இருந்தாலும் அப்படிதான் தூங்குறீங்க, காலேஜ் போறதா இருந்தாலும் அப்படிதான் தூங்குறீங்க.
ஆமா, 8 மணிக்கு பஸ்ஸு, உனக்கு 10 மணி வரைக்கும் நாங்கள் தூங்கின்னு இருக்கோம். இரு காலேஜ் டைம்ல போமா.
அடியே எழுந்துக்கிறியா இல்ல சுடு தண்ணி பூச்சி மூஞ்சில ஊத்தவா?
அம்மா என்னம்மா காலையில ஏம்மா இப்படி உயிரை வாங்கிட்டு இருக்க? இதோ இவ தான் இருக்கால, அவளை எழுப்பேன்.
ஏய் எரும மாடுங்களா, ரெண்டு பேரையும் தான் சொல்றேன், எழுந்துருங்க.
அம்மா ஏம்மா இப்படி பண்ற? தூக்கமா வருதுமா, நைட் நான் லேட்டா தூங்கினேன் தெரியுமா?
ஆமா, அந்த செல்லை வச்சுட்டு ஓயாம நோண்டிட்டே இரு, சீக்கிரமா தூங்கிடலாம். மொத அதை தூக்கி தூர போடுறி.
அவ கூட தான் சொல்லணும்ன்றா, அவளை கேக்குறியா?
ரெண்டு பேரையும் தான் திட்டுறேன், உன்னை மட்டும் இல்ல அவளையும் சேர்த்து தான் சொல்றேன்.
அம்மா எதுக்குமா இப்ப எழுப்புன சொல்லுமா, அதை விட்டுட்டு நோய் நோயின்னு பேசினே இருக்க.
அறிவக்கா மார்க்கெட் போறாளாம், தனியா போறதுக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு உன்னை கூப்பிடுறா, கூட போயிட்டு வா போ.
அம்மா நான் என்ன சின்ன பிள்ளையாமா, இவளை அனுப்பாமா மார்க்கெட்டுக்கெல்லாம்?
அவளுக்கு வேற ஒரு வேலை இருக்கு, நீ கிளம்பி போ. கொஞ்ச நேரத்துல அறிவு வந்துருவா, கிளம்பி ஏந்து போய் குளிச்சுட்டு கிளம்பு போ.
போய் தொலைறேன். அம்மா காஃபினா போட்டுக்கூடாமா, போய் குளிக்கிறேன்.
குளிச்சுட்டு வா, காஃபி போட்டு தரேன்.
ச்சே, வர வர இந்த வீட்டில் நம்மளுக்கு மரியாதையே இல்லை. சீ, இது வேற. கீழே விழுந்தது கூட தெரியாம எப்படி தூங்குது பார். இவளெல்லாம் நல்லா தூங்க விடுவாங்க, என் உயிரை மட்டும் தான் வாங்குவாங்க இந்த வீட்டில் எல்லாரும். என்ன பண்றது, எல்லாம் என் தலை எழுத்து.
எங்க மம்மியை காணோம்? மம்மி, மம்மி, எங்க போனாங்க இவங்க? மம்மி,
கார்த்திக்,
மம்மி இங்கதான் இருக்கீங்களா?
என்னப்பா செல்லம் சீக்கிரமா எழுந்துட்டு இருக்க?
அது ஒண்ணும் இல்ல மம்மி, என் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வரேன்னு கால் பண்ணியிருந்தான், அதான் எழுந்துட்டேன். அவனை போய் பிக் பண்ணிட்டு வரணும்ல.
ஓ அதான் சார் சீக்கிரமா எழுந்துட்டீங்களோ? சரி வாப்பா சாப்பிடலாம்.
மம்மி எனக்கு எதுவுமே வேணாம், இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அவன் வந்துருவான். நான் இங்க இருந்து போனாதான் கரெக்டா இருக்கும்.
ஏன்பா ஸ்டேஷன்ல இறங்கி கேட்டாலே வழி சொல்ல போறாங்க, இதுக்கு ஏன்பா நீ போகணும்? இல்லைன்னா டிரைவர் அனுப்பி விடுப்பா, பிக்கப் பண்ணிட்டு வருவாரு.
ஆமா, இது ஒரு ஊரு, ஸ்டேஷன்ல இறங்கிட்டு விசாரிச்சோடனே அப்படியே காட்டிடுவாங்க. சும்மா வெறுப்பேத்தாதீங்க மம்மி.
சரி சரி, நீயே போய் கூட்டிட்டு வா, ஆனா சாப்பிட்டு போப்பா.
மம்மி நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன், எனக்கு டைம் ஆகுது. அவன் இடம் தெரியாம நின்னுட்டு இருப்பான்.
கார்த்திக் போயிட்டு சீக்கிரமா வந்துருப்பா.
ஆ okay mummy.
என்ன புள்ளையோ, காலையில டிஃபன் கூட சாப்பிடாம இப்படி ஓடுறான். ஒரு வாரம் லீவ் போட்டுட்டு வந்து என் கூட இருப்பான்னு பார்த்தா ஊரே பிடிக்கல பிடிக்கலன்றான். நான் போய் என் வேலையை பார்க்குறேன்.
மா போயிட்டு வரேம்மா.
ஆ சரிம்மா, பார்த்து போகணுன்னா அறிவக்கா கிட்ட சொல்லு, வண்டி பார்த்து மெதுவாக ஓட்டிட்டு போக சொல்லுண்ணே.
ஆ சரிம்மா சொல்கிறேன்.
அப்படியே நம்ம வீட்டுக்கு 3 கிலோ தக்காளியும் 1 கிலோ பூண்டும் வாங்கிட்டு வந்துருமா.
சரிம்மா. எத்தனை முறைம்மா சொல்வேன், வாங்கிட்டு வரேன்.
ஏண்டி நீ மறந்துடுவ, அதுக்கு தான் அத்தனை முறை சொல்கிறேன்.
வாங்கிட்டு வரேம்மா, மறக்க மாட்டேன்.
மது போலாமா?
ஆ இதோ வந்துட்டேன்க்கா. அம்மா நான் கிளம்புறேன், பாய்ண்ணே.
ஆ சரிம்மா, பார்த்து போ.
ஆ சரிம்மா, பாய்.
ஏண்டி ரெண்டு பேரும் பார்த்து போங்க.
சரிம்மா.
இங்க பாரு, நேத்து மதியம் காய போட்ட துணி அப்படியே இருக்கு எடுக்காம. கேட்டா நீ எடுக்கல நான் எடுக்கலன்னு போட்டி போடுவாளுங்க. நீ சின்ன எருமை மாடே வந்து துணி எடு. இன்னும் அந்த பக்கம் வேற இருக்கு. சீ, நம்மளே போய் எடுத்துன்னு வந்துருவோம். இதுங்க கிட்ட சொல்றதும் பாறாங்கல் கிட்ட பேசுறதும் ஒண்ணு. எந்த வீட்லயும் இப்படி ஒரு அட்டூழியம் நடக்காதுடாப்பா.
எல்லாத்தையும் வாங்கியாச்சாக்கா, போலாமா?
ஆ வாங்கிட்டேன் மது, போலாம் வா.
ஆமா அறிவக்கா, நான் கேள்விப்பட்டதான உண்மையா?
என்ன கேள்விப்பட்ட?
காலையில உங்களுக்கும் ருக்கா ஆண்டிக்கும் சண்டையாமே.
ஆமா, ருக்கா ருக்கு செத்து போன கொக்கு மாதிரி இருக்குது அது.
அக்கா சொல்லுங்கக்கா.
நீ வேற சும்மா வாப்புல, வீட்டுக்கு போய் சொல்றேன். இங்க சொன்னா என்ன அறியாம நான் கோவப்பட்டு கத்திடுவேன், எல்லாம் என்னையே பாப்பாங்க அப்புறம். வா வீட்டுக்கு போய் சொல்றேன்.
Okay okay. அறிவக்கா அங்க பாருங்களேன், அவரோட பர்ஸ் கீழே விழுந்துருச்சு.
விழுந்தா விழுந்துன்னு போதுப்ல, நம்ம போய் எடுத்து கொடுத்தோம்னு வச்சுக்கேன் 10,000 கேள்வி கேட்பானுங்க.
அக்கா பாவம்க்கா, எதுக்காக நின்றுட்டு இருக்காங்கன்னு தெரியலக்கா. ஒருவேளை எமர்ஜென்சியா இருந்தா இந்த டைம்ல பர்ஸ் தொலைஞ்சிச்சுன்னா எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும் தெரியும்ல.
அப்படின்றியா? சரி வா எடுத்து கொடுப்போம்.
சீக்கிரமா வாங்கக்கா.
ஆ ஆ பர்ஸு விழுந்தது கூட தெரியாம பெராக்க பார்த்துன்னு இருக்கான் அவன். அவனுக்கு போய் பர்ஸ் எடுத்து கொடுக்கணுமா?
அக்கா வாங்க.
அடியே வந்துட்டேன்டி. ஏப்ல மது,
என்னக்கா?
பர்ஸு பிரெக்னண்டா இருக்கு போல.
அக்கா என்ன சொல்றீங்க, புரியல.
அப்பா இந்த அரை டிக்கெட் எல்லாம் வச்சு நான் படுற அவஸ்தை இருக்கே, என் பாஷை ஒன்றுத்துக்கும் தெரிய மாட்டேங்குது. ஏப்ல பர்ஸு நிறைய காசும் கிரெடிட் கார்டும் இருக்கு, அதை தான் சொன்னேன் புள்ளத்தாச்சி மாதிரி பர்ஸு உப்பி போயிருக்குன்னு.
அக்கா ஏன்க்கா இப்படி பண்றீங்க? வாங்கக்கா போய் எடுத்து கொடுத்துட்டு கிளம்புவோம்.
சரி வா போலாம்.
Excuse me.
இவன் இன்னுமா வந்துட்டு இருக்கான்? டைம் வேற ஆகுது, எவ்வளவு நேரம் தான் வெயிட் பண்றதோ.
Hello sir.
சொல்லுங்க, என்ன வேணும்?
ஆ ஒரு 1/4 கிலோ தோசை மாவு பாக்கெட் வேணும், வாங்கி தரியா?
அக்கா கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா ப்ளீஸ்.
ஆ ஆ சரி சரி.
ஏங்க உங்க பர்ஸ் கீழே விழுந்துருச்சுங்க, இந்தாங்க.
ஓ my God, என்னோட பர்ஸ். Thank you so மச்ங்க.
Hello ஒரு நிமிஷம் இருங்க.
என்னங்க, என் பர்ஸ் தான் கொடுங்க.
இது உங்களோட பர்ஸ் தான்றதுக்கு என்ன ஆதாரம்?
ஏங்க என்னோட பர்ஸ் தாங்க, அதுல கிரெடிட் கார்டு டெபிட் கார்டுலாம் வச்சிருக்கேன். வேணா அதோட நம்பர் தான் சொல்லட்டுமா?
ஓ ஓகே ஓகே, இந்தாங்க, நம்பிட்டேன், இது உங்களோட பர்ஸ் தான்.
Thank you so much.
It's ஓகேங்க.
அக்கா வாங்க போலாம்.
ஏங்க ஒரு நிமிஷம்.
ஆ என்ன சொல்லுங்க.
இந்தாங்க, இதை வாங்கிக்கோங்க.
என்ன பண்றீங்க? காசு கொடுக்க போறீங்களா?
ஆமாங்க, என் பர்ஸை கண்டுபிடிச்சு கொடுத்தீங்க. வேற யாராவது இருந்தா பார்த்ததும் தூக்கிட்டு ஓடி இருப்பாங்க.
அதுக்கு?
அதாங்க ஒரு சின்ன கிஃப்ட்.
சரி, அந்த பர்ஸை இப்படி கொடுங்களேன்.
ஏங்க என்னாச்சு?
இல்லைங்க, அதை நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துட்றேன், நீங்க அங்க போய் வாங்கிக்கோங்க.
ஏங்க இப்படி சொல்றீங்க?
பின்ன பர்ஸை எடுத்து கொடுத்தா அசிங்கப்படுத்துற மாதிரி காசு கொடுக்குறீங்க.
இல்லங்க, ஒரு சின்ன கிஃப்டா.
ஒரு கிஃப்ட்டும் வேணாம். எல்லாத்துக்கும் காசு கொடுத்து முடிக்கணும்னு நினைக்காதீங்க. காசு கொடுத்து வாங்க முடியாதது நிறைய இருக்கு. அக்கா வாங்க போலாம்.
காசு கொடுத்தா வாங்கிக்க வேண்டியதானே பிள்ளை.
அக்கா நீங்க வேற, வாங்க போலாம்.
பொழைக்க தெரியாத பிள்ளையா இருக்கே இது.
ஏங்க ஒரு நிமிஷம்.
என்ன சொல்லுங்க.
நான் சொன்ன கார்டு நம்பர் கூட செக் பண்ணல, அப்புறம் இந்த பர்ஸ் என்னோடது தான் எப்படி நம்பிக்கையா கொடுத்துட்டு போறீங்க?
அதுவா, உங்க பாக்கெட்ல இருந்து பர்ஸ் கீழே விழும் போதே நான் பார்த்துட்டேன்.
ஏங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் இல்லைங்க.
வீட்டுக்கு போனோம், டைம் ஆகுது, பாய்.
<laughs> Very interesting character. இந்த ஊர்ல இப்படி ஒரு பொண்ணா?
இதயம் உருகிதான் கரைந்து போவதை பார்க்கிறேன், நான் பார்க்கிறேன். இந்த நிமிடம்தான் இன்னும் தொடருமா கேட்கிறேன், உன்னை கேட்கிறேன். இது என்ன இன்று வசந்த காலமா? இடைவெளி இன்னும் குறைந்து போகுமா? இப்படி ஒரு இரவும் அட இங்கு வந்த நினைவும் மறக்குமா? உன்னழகை விண்ணிலிருந்து எட்டி எட்டி நிலவு பார்த்து ரசிக்கும். உன் கொலுசில் வந்து வசிக்க குட்டி நட்சத்திரங்கள் மண்ணில் குதிக்கும்.